அனைவருக்கும் வணக்கம். எப்படி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இவ்வளவு நேர்மையாகவும் மக்களுக்காக பணி செய்ய வேண்டும், அந்த சாவகச்சேரி வைத்தியசாலையை ஒரு தேசிய வைத்தியசாலையை தாண்டி ஒரு சர்வதேச அளவில் தரம் உயர்த்த வேண்டும் என்று உண்மையாக மக்களுக்காக பாடுபட்டார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாகத்தான் அவருடைய அந்த நியமனம் அங்கே இருந்தது. அவ அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவருடைய அந்த பணி வந்து ஒட்டுமொத்த மக்களையும் வந்து ஆச்சரியப்பட வைத்துள்ளது. அப்படித்தான் சொல்ல வேண்டும். மிக திறமையான ஒரு மருத்துவ அதிகாரி. ஆனால் இந்த மாஃபியா, அந்த மருத்துவ மாஃபியா கும்பல் திட்டமிட்டு அவர்கள் வந்து தற்பொழுது வெளியேற்றியுள்ளார்கள். அதுவும் அவர் மூன்று நாட்கள் மருத்துவ லீவில் தான் சென்றுள்ளார். மறுபடியும் அவர் யாழ்ப்பாணத்துக்கு வர வேண்டும், சாவகச்சேரி வைத்தியசாலையில் அவர் பணி செய்ய வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த யாழ் மக்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. யாழ் மக்கள் என்பதை விட ஒட்டுமொத்த தமிழர்களுடைய விருப்பமாக இதுதான் இருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இவருடைய நேர்மை, அந்த ஒழுக்கம், அந்த ஊழல் அதுகளுக்கு எதிரான அவருடைய நிலைப்பாட்டுக்கு காரணம் என்னவென்று சொல்லி பார்த்தார் அவருடைய தந்தை தான். அவருடைய தந்தை வந்து தமிழீழ காவல்துறையில் பணியாற்றிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பணியாளர், ஒரு காவல்துறை அதிகாரி. அவருடைய பிள்ளை என்பதால் தான் அவருடைய அந்த நேர்மையும் ஒழுக்கமும் அந்த சட்ட திட்டங்களும் அப்படியே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்திருப்பது என்பது ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த வீரமும் அந்த ஒழுக்கமும் தான் அவரை இன்று வரை அந்த ஒழுக்கத்துடனும் நேர்மையுடனும் வாழ வைக்கின்றது என்பது வியப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. இவ்வளவு ஒரு மேலதிகாரியாக இருக்கின்ற இவர் நினைத்திருந்தால் மற்றவர்களை விட மிகப்பெரிய பணத்தை சம்பாதித்திருக்க முடியும். ஆனால் அந்த இரத்தம், அந்த அதுதான் அவரை வந்து இன்றும் அந்த நேர்மையுடன் வாழ வைக்கின்றது. மிக விரைவில் மறுபடியும் மருத்துவர் அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து அவருடைய பணியை ஆற்ற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமும், அதுதான் எங்களுடைய விருப்பமும் கூட. நன்றி.